ஓம் சக்தி. சேலத்திலே குடிகொண்டிருக்கும் சமயபுர மகமாயி, சேலத்து சமயபுர மகமாயி அப்படின்னா இந்தியா முழுக்கும் இந்தியா முழுவதிலும் அம்மாவை தேடி வந்த வண்ணமாக இருக்காங்க. இரண்டாயிரம் தம்பதிகளுக்கு மூன்றே மாதத்தில் குழந்தை வரத்தை கொடுத்த அதிசய தெய்வமாக இந்த அம்மா பார்க்கப்படுறாங்க. அதே போல உங்களுக்கு எவ்வளவு வேண்டுதலாக இருக்கட்டும், குடும்ப பிரச்சனையா இருக்கட்டும், மண் பிரச்சனையா இருக்கட்டும், தொழில் வளமா இருக்கட்டும், கல்யாண வரமா இருக்கட்டும், குழந்தை வரமா இருக்கட்டும், அம்மாவுக்கு எதிரே இருக்கின்ற சூளத்துல மஞ்ச வஸ்திரத்துல ஒரு ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு அம்மா எனக்கு இத்தனை பிரச்சனைகளும் நீ தீர்த்து கொடுன்னு சொல்லி நம்ம நாணயமான கோரிக்கை எதுவா இருந்தாலும் அம்மாவோட சூளத்துல கட்டிட்டா நித்த நித்த உங்க கோரிக்கை அம்மா காதுல ஒழிச்சுக்கிட்டே இருக்கும். தான் குழந்தைங்க நித்த நித்தம் இந்த கோரிக்கை நம்ம கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்காங்கன்னு சொல்லி அதுக்குண்டான தீர்வையும் வழியும் காட்டி இத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு அள்ளி அள்ளி கொடுத்துட்டு இருக்காங்க இந்த சேலத்து மகமாயி.